டிசம்பர் மூன்று கார்த்திகை தீபம் நாளை மறக்காம பண்ண வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் இருக்கு. அன்று முருகன், சிவபெருமான், லக்ஷ்மி தேவி நேரா உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார்கள். ஏன்னா அந்த நாளில் நீங்க ஒரு மிக புனிதமான சக்கரம் கோலம் போட போறீங்க. முதல்ல இந்த சக்கரம் கோலம் வீட்டின் வாசல்ல வரையணும். அதன் நடுவுல ஒரு வட்டம் இருக்கும். அந்த வட்டத்துக்குள்ள குத்துவிளக்கு வைங்க. அதுக்கு சுத்தமாக எட்டு தாமரை இதழ்கள் வரையணும். இது அஷ்டலக்ஷ்மியை குறிக்கும். அடுத்து அந்த எட்டின் சுத்தமா பன்னிரண்டு தாமரை இதழ்கள். இது நம்ம ஆறுமுக முருகனின் சக்தி. அதிலும் வெளிய பக்கம் பதினாறு தாமரை இதழ்கள். இது அண்ணாமலையாரின் அக்னி சக்தி. இது எல்லாம் வெவ்வேறு நிறங்களில் அழகா வரையலாம். முடிச்சதுக்கு அப்புறம் கோலத்துக்கு சுத்தமா அகல் விளக்குகளையும் வைத்து ஒளி பறக்க வைத்துட்டீங்கன்னா சக்தி அதிகரிச்சிடும். இப்போ இதுல கிடைக்கிற பயன்கள் என்னன்னா, லக்ஷ்மி தேவி உங்களுக்கு செல்வ வளம் தருவாங்க. முருகப்பெருமான் பெரிய பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு தருவார். சிவபெருமான் உங்களுக்கு மோட்ச பாதையை திறந்து வைப்பார். சனி பகவானின் கடினம் குறையும். வாழ்க்கை லைட்டா நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால நண்பர்களே, இந்த கார்த்திகை தீபம் நாளை தவறாம இந்த சக்கரம் கோலத்தையும் விளக்குகளையும் போட்டுட்டு மூன்று தெய்வங்களின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கோங்க. வாழ்க்கை நல்ல பாதைக்கு மாறட்டும். முருகனின் அருளோடு நாம எல்லாம் முன்னேறட்டும்.